அனைவருக்கும் வணக்கம். வாங்க பார்க்கலாம் சேனலிருந்து இப்போ பார்க்குற அழகிய மடம் எது அப்படின்னா, திருஞான சம்பந்தர் தங்கியிருந்து பதிகம் பாடிய இடம். எங்கே இருக்குது அப்படின்னா வடகண்டம் ஸ்ரீ கரைவீரநாதர் ஆலயத்துக்கு அருகில் தான் இருக்குது இந்த அழகிய மடம். ஆனால் முழுதும் சிதிலம் அடைஞ்சிட்டு அவ்வளோ அழகிய மடமாக இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே செங்கற்களால் தான் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ அழகிய வேலைப்பாடுகள் இருக்குது, நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் இனிமேல் செய்ய முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஆனால் பார்த்திங்க, யாரோ உழவார பணிகள் எதுவும் செய்திருந்தால் நிச்சயமாக இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இது காக்கப்பட்டிருக்கும். எங்கே பார்த்தாலும் மரங்கள் வியாபித்திருக்கு. நிறைய இடங்களில் வேர் நிறைஞ்சு உடஞ்சி சிதிலமாயிட்டு. ஒவ்வொரு இடத்தையும் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வேலைப்பாடுகள், அவ்வளோ அழகிய மடமாக இருக்குது. உழவார பணிகள் யாராவது மேற்கொண்டிருந்தால் இதை நிச்சயமாக காத்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர் பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய வேரெல்லாம் அது பின்னாடி. அது மாதிரி மேற்கூரை வந்து அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. தட்டையான அகலமான கற்களாக இருக்குது எல்லா செங்கற்களும். மரங்களுடைய வேர்கள் எங்கே பார்த்தாலும் பரவுனதுனால இது ரொம்ப சீக்கிரமாக அழிவு நிலைக்கு ஏற்பட்டிருக்கு. நிறைய இடங்கள் அழிந்து சேதார நிலைக்கு போயிட்டு. திருஞான சம்பந்தர் ஐயா பாடிய முதல் திருப்பதிகம் எல்லாருக்கும் தெரியும், தோடுடைய செவியன், திருப்பிரமாபுரம் பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடலை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தே அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மானிவனன்றே. இந்த தோடுடைய செவியன் பாட பதிகம் திருஞான சம்பந்தர் ஐயா பாடின முதல் பதிகம். அவர் பாடின கடைசி பதிகம் வந்து காதலாகி கசிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் திருஞான சம்பந்தர் ஐயா குறிப்பை பற்றி பார்க்கலாம். இவர் பிறந்தது பார்த்திங்க அப்படின்னா சீர்காழி, சோழ நாடு. இவங்க தந்தையார் பெயர் சிவபாத இருதயர், தாயார் பெயர் பகவதி அம்மையார். இயற்பெயர் இவருடையது சம்பந்தன்னு சொல்லுவாங்க. பிற பெயர்களும் இவருக்கு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காளிவேந்தர், ஆளுடைய பிள்ளையார், அந்த மாதிரி பேர் இருக்குது. ஒரு திருமுறைகள் ஒன்று இரண்டு மூன்று என மூன்று திருமுறைகள் பாடியிருக்கிறார்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த மடத்தினுடைய மேற்கூரை, அந்த சீலிங் சொல்லுவோம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்கன்னா. அந்த வண்ணங்கள் கூட இன்னும் போகாமல் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இப்போ செய்ய முடியுமானா ரொம்ப கஷ்டம். இது பார்த்திங்கன்னா பாதி உடைந்த நிலையில் இருக்குது. அந்த மேற்கூரையெல்லாம் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த மரத்தினுடைய வேர்கள்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு வேர்கள் உள்ளே இறங்குனது காரணம் இது சிதிலமடைஞ்சு செதஞ்சு போனதுக்கு காரணமாயிட்டு. அதனுடைய வண்ணங்கள்லாம் இன்னும் போகாமல் இருக்குது. அதுதான் ஆச்சரியத்தை தருது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த வண்ணங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இந்த பக்கவாட்டு சுவர்களிலெல்லாம் அந்த மாதிரி மாடங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தீபம் ஏற்றி வைக்கிறதுக்காக இருந்திருக்கலாம். எல்லாமே சேதமாயிடுச்சு, சுத்தமாக சேதமாயிட்டு. காரணம் முழுக்க மரங்கள் தான் காரணம். இது ஒரு வேளை உழவார பணிகள் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துலலாம் பாருங்களேன், யாரோ யாருடைய அருளால், இறைவனோட அருளாலோ இதை உழவார பணிகள் செஞ்சிருந்தால் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு இருந்திருக்கும். அடுத்தடுத்த தலைமுறைகள் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஐயோ, அதுமாதிரி ஒவ்வொரு இடமும் பாருங்களேன், எவ்வளோ அழகிய வேலைப்பாடுகள் நிறைஞ்சதாக இருக்குது. ரொம்ப ஆச்சரியத்தை தருது. இந்த மாதிரியெல்லாம் இப்போ செய்ய முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல பாருங்கள், அதனுடைய மரம் எவ்வளோ பெரிய மரங்களாக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு என்னுடைய எண்ணம். இதை உழவார பணிகள் செய்திருந்தாங்க அப்படின்னாக்கா இது பாருங்களேன், எவ்வளோ நூற்றாண்டுகளுக்கு காக்கப்பட்டிருக்கும். ஒரு பெரிய பொக்கிஷமாக இருந்திருக்கும். திருஞான சம்பந்தர் ஐயா நமக்கு இவ்வளோ பதிகங்கள் பாடி கொடுத்துருக்காரு. மூன்று வயதில் அந்த தோளுடைய செவியன் பாடலை பாடியிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ ஆச்சரியம். அம்மையார் பார்வதியினுடைய ஞானப்பால் மூலமாக அவர் இந்த பதிகம்லாம் பாடினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா திருஞான சம்பந்தர் சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவர்னு சொல்லுவாங்க, படிச்சிருப்பீங்க. மற்றும் தேவாரம் பாடிய மூவரில் இவரை முதலாம் அவர் என்று அழைக்கிறார்கள். தமிழில் அறிவு சேரர் என்று அதற்கு பொருள். சைவ சமயத்தவர்களில் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் முதலில் வைத்து எண்ணப்படுவர் இவர். அது ஒரு முக்கியமான விஷயம். இவருடைய வேறு பெயர்கள் தான் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். காளி வள்ளல்னு கூட சொல்லுவாங்க இவரை, பாலார் அவையர் அப்படின்னு சொல்லுவாங்க, பரசமய கோளரி அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குது. இவர் வந்து ஒரு சிலர் ஏழாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் ஆறிலிருந்து பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் இவர் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்பரின் சம காலத்தவர் இவர். அப்பர் வாழ்ந்த காலத்தில் இவர் வாழ்ந்திருக்காருங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த சிலையை பாருங்கள், கற்சிலை, செங்கற்சிலையில் ஒரு பெண் வீணை இசைக்கருவி வச்சுருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அப்புறம் இந்த முகப்பெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ரொம்ப நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. இந்த செங்கல் இந்த முனையெல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சுலபம் இல்லை. எளிமையாக உடையிறதுக்கு அந்த வேலைப்பாடுகள் செய்யும்போது உடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கருங்கல்லையும் உடையும், ஆனால் அது அந்தளவுக்கு இது மாதிரி இருக்காது, செங்கல் அளவுக்கு கருங்கல்லில் இருக்காது, அவ்வளவு சுலபம் கிடையாது. இந்த ஒரு முகப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைப்பாடுடன் கூடியிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. திருஞான சம்பந்தரது திருத்தொண்டு பற்றி சேக்கிழார் ஐயா ஒரு பாடல் பாடியிருக்காங்க, அதை பார்ப்போம். வேதநெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீதவள வயல் புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். வேதங்கள் காட்டும் வழிமுறைகளின்படி பின்பற்றப்படும் நெறிமுறைகள் பொழிந்து உயரவும் அவற்றுள் சிறப்புடையனவாக விளங்கும் சிவ தருமங்கள் யாவும் ஆகம விதிகளின்படி குறைவின்றி செழிக்கவும் உயிர்கள் எல்லாம் பல்வேறு பிறவிகள் தரும் பக்குவத்திற்கேற்ப வழி வழியாக திருவருள் பெற்று ஆன்ம மேம்பாடு அடையவும் அம்மே அப்பா என்று இறைவனை தாய் தந்தையாக மனதில் இருத்தி கூப்பிட்டு தூய திருவாய் மலர்ந்து அழுதவரும் குளிர்ந்த வளமுடைய வயல்கள் சூழ்ந்த சீர்காழியில் பிறந்தவருமான திருஞான சம்பந்தரது மலர் போன்ற திருவடிகளை தலைமேல் கொண்டு வணங்கி அவர் செய்த திருத்தொண்டுகளின் சிறப்பை போற்ற தொடங்குவோம் அப்படின்னு சேக்கிழார் ஐயா அவ்வளோ அழகாக திருஞான சம்பந்தரது திருத்தொண்டு புகழ் பற்றி பாடுறாங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நிச்சயமாக உங்களுக்கு மனசு உருகும் இதை பார்த்தீங்க அப்படின்னா. என்னுடைய எண்ணம்லாம் என்னென்னா, இது மாதிரி ஒரு மடத்தையோ அழகிய வேலைப்பாடுகள் கூடிய இன்றைக்கி டெக்னாலஜி நிறையா இருந்தாலும் இதெல்லாம் செய்கிறது சாத்தியமே இல்லை. அப்படி என்னென்னா, நமக்கு முன்னோர்கள் விட்டுட்டு போனதுனால தான் இந்த நூற்றாண்டுகள் நமக்கு கிடச்சிருக்கு. இதை இடைப்பட்ட காலங்களில் யாரோ பராமரிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக இன்னும் பல தலைமுறைகளுக்கு நமது சந்ததிகளுக்கு இவங்க கட்டிய மடங்கள் எல்லாம் தெரியப்படுத்திருக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் காலங்கள்லேயே சில நூற்றாண்டுகளில் இது சுத்தமாக சிதிலமடைஞ்சு ஜீரணிச்சு போயிடும். ஒவ்வொரு ஓவியத்தையும் பார்க்குறப்பவும் சரி, இதில் இருக்கிறதெல்லாம் எனக்கு அவ்வளோ பெருமிப்பை தருது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, என்னுடைய ஃபீலிங்ஸ் தான் அது. இது இப்போ இந்த உழவார பணி யாரோ செஞ்சுருந்தாங்க அப்படின்னாக்கா இந்நேரம் இது தொடர்ச்சியாக இருந்திருக்கும் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு. அவ்வளோ அழகிய இந்த வண்ணங்கள் கூட போகாமல் இருக்குது பாருங்களேன். ஒவ்வொன்றும் அந்த உள்ளே போய் பார்க்குறப்ப அவ்வளோ ஃபீலிங்ஸாக இருந்துச்சு எனக்கு. இதை பார்க்குற நண்பர்கள் எங்கேயாவது உங்களால் முடிஞ்ச உழவார பணிகளை, ஏன்னா காளிதாஸ் ஐயா சொல்லியிருந்தாங்க ஒரு காணொலியில், காரைக்கால் தோடுடைய சேவையின் உழவார பணிக்குழு தலைவர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மன்னர்கள் கட்டிய ஒவ்வொரு பெரிய திருக்கோவில்களும் நம்மளால் ஒரு சிறு செங்கல்ல கூட எடுத்து வைக்க முடியாது, அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அதை பராமரித்து அடுத்த தலைமுறையினருக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. இதை தான் நானும் அவங்க கூட கைகோர்த்து சின்ன சின்ன பணிகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்குற நண்பர்கள் வந்து அவசியமாக உழவார பணிகளில் ஈடுபடுங்க. இந்த இடத்த பார்க்குறப்ப உங்கள் மனசு கண்டிப்பாக கனம் கனத்து போய்ட்டு ரொம்ப வலியோடு இருக்கும். அந்த சீலிங் பாருங்கள், சுத்தமாக உடஞ்சி கொட்டிட்டு. இதெல்லாம் உருவாக்க முடியுமான்னா உருவாக்க முடியாது. இதுக்கு மேலே இதை நிறைய பேசுகிறோம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறப்ப. இதை பார்க்குற நண்பர்கள் உழவார பணிகளில் ஈடுபடுத்திக்கங்க. உங்களால் எங்கே முடியுதோ உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற கோயில்களில் ஒரு சின்ன புல் இருந்தால் கூட எடுத்து போடுங்க. குறிப்பாக கோபுரத்தில் இருக்கிற இந்த நுணா, நிறைய நுணா மரம்னு சொல்லுவோம், அது நிறைய முளைச்சிருக்கும். அப்புறம் அரசங்கன்று, ஆலங்கன்று இதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். காலமும் ஒரு விஷயம் இந்த அழகிய மடத்தை அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. காலம் இருந்தாலும் நம்ம உழவார பணி செஞ்சுருந்தோம்னா இதை காப்பாற்றிருக்கலாம். அதுதான் என்னுடைய எண்ணம். அதனால் உழவார பணிகள் எல்லோரும் ஈடுபடுத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் உங்களை கேட்டுட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அப்படின்னா வடகண்டம் போயிட்டு இந்த அழகிய மடத்தை ஒரு முறை சுற்றி பாருங்கள். இது யாருக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கு அப்படின்னு தெரியல. வாய்ப்பு கிடைக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் வடகண்டம் போய் கரைவீரநாதர் ஆலயத்திற்கு சென்று அவரையும் தரிசிச்சுட்டு இந்த மடத்தையும் பாருங்கள்.